இன்றைக்கி நம்ம கிளாஸில் வந்து ஒரு காட்டன் சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு சூப்பரான ஒரு blouse design வந்து நம்ம தைக்க போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாகவும் பார்க்க ரொம்ப நீட்டாகவும் இருக்கிற மாதிரி வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோம். இது கலர் காம்பினேஷன் வந்து சாரியோட கிளாத்தே கொடுத்து இந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு நீட்டான ஒரு blouse design வந்து நம்ம தைக்கலாம். இப்போ நெக்கோட அகலம் வந்து மூணு இன்ச் அளவுக்கு வச்சுருக்கேன். நெக்கோட லென்த்து வந்து எட்டரை இன்ச் அளவுக்கு வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு நாலு இன்ச் அளவுக்கு நெக்கு வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு லைன் போட்டுக்கிட்டோம். போட்டுக்கிட்டு எட்டரை இன்ச் அளவுக்கு ஒரு மார்க் பண்ண பாருங்கள். அந்த இடத்துல வந்து லைட்டாக வந்து ஒரு கிராஸ் மாதிரி நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து கீழே வரைக்கும் வந்து அந்த நாலு இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த இடம் வரைக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு நெக்கு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஒரு நெக் மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க் அளவில் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ சென்டர் அந்த எக்ஸ்ட்ரா பிட்டு நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ லைனிங் கிளாத்தில் வந்து நான் வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டோம். வச்சுட்டு நெக்கு வரைக்கும் கைடு அளவுக்கு தச்சு எடுத்துக்கலாம். இப்போ நெக்கு வரைக்கும் இந்த அளவுக்கு தைச்சிட்டு உள்ளே இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு கார்னர்லாம் வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு இந்த கிளாத்தை வந்து நம்ம திருப்பி எடுத்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு திருப்பிட்டு அந்த உள்ளே வந்து கிளாத் மடிஞ்சிருக்காமல் லைட் எல்லாத்தையும் வெளியில் எடுத்து விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு கைடு அளவுக்கு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே வந்து அந்த லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு இந்த மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கீழே பாட்டத்தில் வந்து ரெண்டு இன்ச் அளவு கிளாத் விட்டுருக்கேன் மடித்து தைக்கிறதுக்காக. அந்த கிளாத்தையும் வந்து மடிச்சுட்டு தையல் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ நெக்கு வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ பேக்கும் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ சென்டர் பிட்டில் வந்து அந்த நாலு இன்ச் அளவுக்கு ஒரு கிளாத் கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள். அந்த கிளாத்தில் வந்து பேப்பர் கேன்வாஸில் மேலே மட்டும் நெக்கு வரைக்கும் ஈவனாக மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேப்பர் கேன்வாஸில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது வந்து நம்ம ப்ளவுஸ் கிளாத்தோடு வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து உள்ளே நான் லைனிங் கிளாத்தெல்லாம் எதுவுமே கொடுக்காம நார்மலாக வந்து அந்த கேன்வாஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நான் இந்த கிளாத்து கொடுத்துட்டு தச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து தையல் போட்டு எடுத்துட்டோம். தையல் போட்டு எடுத்துகிட்டு நான் வந்து இதை திருப்பி எடுத்துக்கிறேன். திருப்பி எடுத்துக்கிட்டு அந்த நெக்கு வரைக்கும் நம்ம தச்சு விட்டுக்கலாம். இப்போ கீழே வந்து கவர் ஆகிற மாதிரி வந்து லைனிங் கிளாத் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம்.
இப்போ உள்ள சென்டர் பிட்டு வந்து இந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அந்த சாரியில் வந்து அந்த பார்டர் வருது பாருங்கள். அந்த பார்டர் எடுத்து நான் இந்த மாதிரி வந்து நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாலாக கட் பண்ணி எடுத்து வச்ச பார்டரை வந்து இந்த மாதிரி நெக்கில் வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ ரெண்டு சைடு பார்டர் இருந்ததுனால ஒரு சைடு பார்டர் வந்து நான் கைக்கு வச்சுருக்கேன். இன்னொரு சைடு பார்டர் வந்து இந்த மாதிரி வந்து நெக்கு கொடுத்துட்டு நான் தச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு சைடுமே வந்து அந்த வீக்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த பார்டர் கொடுத்து தச்சிருக்கோம். அதுக்கு கீழேயே வந்து ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு நம்ம சாரீ கிளாத்தில் வந்து கொஞ்சம் போல் கிளாத் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த கிளாத்து கொடுத்துட்டு இதை வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு லேயர் வந்து ஒன் சைடு வச்சுட்டு இன்னொரு லேயர் வந்து நம்ம கிராஸ் கொடுத்து அந்த வி வர மாதிரி வந்து தச்சுக்கலாம். இப்போ அதுக்கு கீழே வந்து அதே மாதிரி அந்த பார்டர் கொடுத்துட்டு தச்சு எடுத்துக்கிறேன். இப்போ லாஸ்ட்டு அந்த கிளாத் நம்ம எந்த அளவுக்கு தச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு கொடுத்து இதை கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றா வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கீழே அந்த பேட்சோடு சேர்த்து இந்த மாதிரி வந்து தையல் போட்டுடலாம். இப்போ எல்லாமே நம்ம வச்சு தச்சிருக்கோம் பாருங்கள். அதெல்லாம் வந்து உள் சைடில் வந்து அப்படியே வந்து நம்மளுக்கு அந்த பேட்சோடு சேர்ந்து பதிஞ்சிரும். இப்போ அது எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை கட் பண்ணி எடுத்து விட்டுடலாம். இப்போ சென்டர் பேட்ச் வந்து இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த ரெடி பண்ணி வச்சுக்கிற பேட்சை வந்து நம்ம அந்த பிட்டு ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக சென்டர் பார்த்து அந்த ப்ளவுஸோட சென்டரும் அந்த பேட்சோட சென்டரும் பார்த்து இந்த மாதிரி ஈவனாக வச்சுட்டு இதை வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ லைட்டாக மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த மார்க் மேலே வர்ற மாதிரி வச்சுட்டு நான் தையல் போட்டுறேன். பாருங்கள், இப்போ இந்த சென்டர் வந்து இந்த மாதிரி அந்த பேட்ச் வச்சு ரெடி பண்ணி எடுத்துட்டோம். நான் காப்பர் கலரில் வந்து ப்ளைன் லேஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது எந்த டிசைனுமே இல்லாமல் ரொம்ப ப்ளைனான லேஸு. இந்த லேஸ் கொடுத்துட்டு அந்த நெக்கு ஓரமாக தச்சு எடுத்துக்கலாம். அந்த பார்டர் மாதிரியே வந்து அந்த லேஸும் நம்மளுக்கு மேட்சிங்காக வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த பார்டர் மாதிரியே இப்போ அந்த லேஸும் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம நெக்கு கிட்ட வச்சது வந்து லேஸ் மாதிரியே தெரியாது, அந்த பார்டர் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கு மேட்ச் பண்ணி செலக்ட் பண்ணி நம்ம இதை வச்சுருக்கோம் பாருங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து இந்த பேக் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இந்த ப்ளவுஸுக்கு தேவையான பேக் டாட் வந்து பிடிச்சிக்கலாம். ரெண்டு சைடுமே வந்து இந்த பேக் டாட்டும் பிடிச்சாச்சு. இந்த பேக்கும் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சாரீ கிளாத் மட்டும் கொடுத்துட்டு அந்த பார்டர் வந்து ஒன் சைட் பார்டர் மட்டும் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப சிம்பிளாகவும் நீட்டாகவும் இருக்கும். நார்மலாக நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் வெளியில் போகிறவங்களாம் ரொம்ப சிம்பிளாக போடணும்னு நினைப்பீங்க டெய்லியுமே. இப்போ டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து சிம்பிள் சிம்பிள் டிசைன்லாம் தச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலில் வந்து நிறைய இந்த மாதிரி வந்து சிம்பிளான வீடியோஸும் போட்டிருக்கேன், கிராண்டான வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். நீங்களும் அந்த வீடியோ பார்த்துட்டு தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலே நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.